மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் சோழி பிரசன்னம் மூலமாக உங்களை சந்தித்து வருகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மனித வாழ்க்கையில் சில ஏமாற்றங்கள் தவிர்க்க முடியாது. நல்ல மாற்றங்கள் வந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது. நம் கையில் எதுவும் இல்லை. நம்மை சார்ந்து நவ கிரகங்கள் நம்மை நகர்த்தி வருகின்றன. நன்மையும் தீமையும், அதாவது வக்ர நிலை அடைவது மனிதனுக்கு மட்டுமல்ல, சில கிரகங்களுக்கும் உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது இரண்டு கிரகங்கள் வக்ர நிலையில் இருக்கின்றன. ஒன்று குரு, இன்னொன்று செவ்வாய். அதே நேரத்தில் என்னை பார்த்தா சூரியனும் சனியும் வக்ர நிவர்த்தி அடைந்துவிட்ட ஒரு அருமையான தருணம் இந்த காலகம். அதே நேரத்தில் 16.11.2024 நவம்பர் மாதம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இந்த கார்த்திகை மாதம் பிறக்கும் பொழுது குரு இருக்கும் இடத்தில் சந்திரன் இருக்கின்றார். அப்ப குரு சந்திர யோகத்தை தருகின்றார். குரு சந்திர யோகம் என்று சொன்னாலும் கூட என் வகையில் அது ஒரு குரு சந்திரன் பொறுத்த வரைக்கும் யோகம் என்று உங்களுக்கு ஒரு மனம் குளிர சொன்னாலும் கூட அது ஒரு தோஷமாகத்தான் கருதுகின்றது. இதை சகட யோகம் என்று சொல்வார்கள். சகடை என்றால் சக்கரம். மனித வாழ்க்கையில ஏற்ற தாழ்வுகளும் உயர்வு தாழ்வுகளும் இன்ப துன்பங்களையும் தரக்கூடியது அந்த சகட யோகம். அந்த வகையில் நவ கிரகங்களை பார்த்த வரைக்கும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரமாகி இருக்கின்றார். ரிஷபத்துல சந்திரன் இருக்கின்றார். கடகத்துல செவ்வாய் வக்ரமாகி இருக்கின்றார். கன்னியிலே கேது, துலாமுல சூரியன் வக்ரம் நிவர்த்தி, விருச்சிகத்துல புதன், தனுசுல சுக்கிரன், கும்பத்துல சனி வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். மீனத்துல ராகு. இப்போதான் இந்த கிரக நவ கிரகங்களோட நிலை. இப்படிப்பட்ட ஒரு காலத்துல கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகிறேன். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி திருத்தணியில் அமைகின்ற சனீஸ்வரன் ஆலயம் நல்ல முறையில் இயங்க அமையுமாறு பணிவுடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு கிரகம் கைவிட்டாலும் மற்ற கிரகம் கை தூக்கி விடுவது போல விதியோ வினையோ நம் வாழ்வு ஒரு போராடுகின்ற ஒரு போராட்ட களத்தில் தான் இருக்கின்றோம். பிறப்பிலிருந்து இறப்பு வரை எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்தாலும் கூட சில கிரகங்கள் நன்மை தரக்கூடிய நிலையில் தான் இருக்கின்றது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், கலத்திரகாரகன் சுக்கிரன், செவ்வாய் அனுகூலமாக உள்ளனர். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருப்பதனால அனுகூலம் சற்று குறைவாகத்தான் இருந்தோம். இருந்தாலும் கூட சில ராசிகளுக்கு நன்மை தரக்கூடிய சூழ்நிலை அடைந்திருக்க, வக்ரமானாலும் நன்மை தரக்கூடிய சூழ்நிலை சில ராசிகளுக்கு உண்டு. அந்த வகையில் ஜென்ம ராசியை சனி சஞ்சரிப்பது நன்மையை தராது. கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் ரீதியா கவனமா இருங்க. மன ரீதியா தவறான மனிதனுடைய தொடர்பு இருந்தால் அதை நீக்கிக்கிங்க. தவறான மனிதனுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருப்பதால் கவனமாக இருக்கின்ற. வாழ்கின்ற வாழ்க்கை நெருக்கும் வழி போல நிதானமும் பொறுமையாகவும் இருந்து விட்டாலே போதும். நாம் தனி மனிதன் அல்ல, நம்மை சார்ந்து எல்லாரும் இருப்பதனால அந்த இந்த நேரத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் கும்பராசிக்கு இது. கவலையே பட வேண்டாம். சிரமங்கள் சற்று குறைவாகவே இருக்கும். களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உதவி செய்வார். வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலத்துல சிறப்பு. அதே நேரத்தில் சிறப்புகள் சற்று குறைவாக இருக்கின்ற சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் அமையும். குறிப்பா பார்த்தீங்கன்னா நம்பி ஏமாந்து விடாமல் இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா செவ்வாய், அதாவது யூனிஃபார்ம் அணிந்து உடுப்பணிந்து வேலை செய்யக்கூடிய அதிகாரம் படைத்த துறையில் இருக்கக்கூடிய யாராகினும் சற்று கவனமா இருங்க. செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால சில பாதிப்புகள் ஏற்படலாம். மன ரீதியாக பாதிப்புகள் மட்டுமல்ல, நம்ம செய்கின்ற இடத்துல சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய போட்டி பொறாமை இருக்கிறவர்களால சில பாதிப்புகள் பதவிக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த செவ்வாய் வக்ரமடைந்த காலகட்டத்தை இருக்கணும். அதே காலத்துல திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதனால கவனமா இருங்க. எடுக்கும் முயற்சி தவறாக போகக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் ஆற போடுங்க. என்னை பொறுத்தவரை செவ்வாய் பூமிகாரகன், இரத்தகாரகன் என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா. பூமி சம்பந்தமா இட சம்பந்தமா தொழில் செய்தாலும் அந்த இடத்துல ஒரு கட்டிடம் சம்பந்தமாக முயற்சி எடுத்தாலும் கவனமாக இருங்க. ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால நிதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்வதைத்தான் செவ்வாய் நமக்கு உணர்த்துகின்றார். நீண்ட தூர பயணங்களை போகும்போது வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருங்க. ஏன்னா ரத்தகாரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சிறு சிறு விபத்துகளை உண்டாக்கி அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய தன்மையை தரக்கூடியவர். அதே நேரத்தை என்னை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுபம் பலம் பெற்றிருப்பதனால அவர் ஒருவரே இந்த நேரத்துல உங்களுக்கு ஆதரவு கொடுத்து காப்பாற்றுகின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராசிநாதன் சனி ராசியிலே பலம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். செவ்வாயினுடைய பார்வை ராசியில பதியுது. முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை செவ்வாய் தருகின்றார். அதே நேரத்துல கவனமா இருங்க. ராசிக்கு 2, 11க்கு அதிபதி குரு பகவான். குருவை பொறுத்தவரை கும்பத்திற்கு உதவி செய்கின்ற ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா ஒரு வக்கரகதியில் இருப்பதனால குரு வக்கரம் பெறுவது நல்லதல்ல.
கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்குள்ள களத்திரகாரன் சுக்கிரன் ஆபத் பாந்தவனாக அநாதரை ரட்சனாக நுழைகின்றார். சுக்கிரனால் என்னை பொறுத்தவரை நல்ல மாற்றம் பெறக்கூடிய கடுமையான வக்ரக குரு வக்ரகதியிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையை அவர் எடுப்பார். அதே நேரத்தில் எந்த சூழ்நிலை வந்தாலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கின்ற நிலையை களத்திரகாரன் சுக்கிரன் அமைத்து தருவார். எடுத்த முயற்சியில அனுகூலத்தை தருவார். செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி, 18ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பெறுவார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ரம் அடைகின்றார். இது அவ்வளவு சிறப்பாக இல்லாவிட்டாலும் கூட பகை அதிகரிக்கும், புதிய முயற்சிகளை வெற்றி தருவார். பகை அதிகரித்தாலும் கூட அந்த பகையை இனம் கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மையும் அவரே தருவார். கடத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துக்கு வரவு சிறப்பான யோகத்தை தரும். செவ்வாயின் பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற கவசமாகவும் இருப்பார். செவ்வாய் ஆறில் இருப்பதால் காரிய தடைகள் விலகி நினைத்த காரியங்கள் நடைபெறுகின்ற சூழ்நிலையை அதே செவ்வாயை அமைத்து தருவார். மனத்துல தெம்பு தைரியமும் மனோதிடமும் அதிகரிக்கின்ற ஒரு நேரம் இந்த கார்த்திகை மாதம். ஆத்மகாரகன் பிதுர்காரகன் சூரியன் பலமடைந்து இருப்பதனால உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து உடல்நிலை சீராகும். இதுவரைக்கும் விரைய செலவாக இருந்ததெல்லாம் சுப செலவாக மாறுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை. ஜென்ம சனி என்பதால் சனி வழிபாடு செய்வதற்கு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த பாதசனீஸ்வரருக்கு அந்த தரகுண்டிய நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணுவது சிறப்பு. ஒரு முக்கியமான விஷயம், செவ்வாய் வக்ரகதி. செவ்வாய் வக்ரம் பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு சிறப்பு இல்லை, கவனமாக இருப்பதைத்தான் அவர் சொல்கின்றார். முடிந்தால் செவ்வாய்க்கு தெய்வம் முருகன். செவ்வாய்க்கு அங்கார பதவியை வாங்கி தந்தவர் மகா கணபதி. மகா கணபதிக்கு 5 தேங்காய் கொத்த மாலை அணிவிப்பதும் அருகிலுடைய முருகனுடைய ஆலயத்துக்கு தேனோ பாலோ பன்னீரோ அபிஷேகம் செய்வது நல்ல மாற்றத்தை தரும். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த துன்பமும் துயரமும் வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாயோடு என்பதை போல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புத மாதமாக கார்த்திகை மாதம் அமைகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.